Welcome to YEES ACADEMY. இது உங்கள் காவலர் மற்றும் இராணுவ பயிற்சி மையம். சரிங்களா? இன்னைக்கு வந்து நம்ம வந்து சார்பாய்வாளர், அதாவது சப் இன்ஸ்பெக்டருக்கான டாபிக் வைஸாக நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்கோம். அதில் வந்துட்டு இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா அண்டம் மற்றும் விண்வெளி. ஆல்ரெடி பார்ட் 1 போட்டாச்சு, இப்போ வந்து பார்ட் 2. இன்னைக்கு அதோட இதை பார்த்துடலாம். பாருங்க, இன்னைக்கு அண்டம் மற்றும் விண்வெளி. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பாருங்க, வானியல். வானியல்னா என்னப்பா, அதை பற்றி பார்க்க போகிறோம். விண்மீன்களை பற்றியும் கோள்களை பற்றியும் மற்றும் அவற்றின் இயக்க நிலைகள், பகுதி பொருட்கள் ஆகியவற்றை பற்றி படிக்கும் பிரிவு தான் வானியல். அடுத்து வான் பொருட்கள். வான் பொருட்கள்னா என்ன? ஆல்ரெடி நம்ம வந்துட்டு வீடியோவில் பார்த்துருந்தோம். விண்மீன்கள், கோள்கள், சந்திரன், விண்கற்கள் மற்றும் வால்மீன்கள். அதில் என்னது? வானில் உள்ள பொருட்கள், அதாவது வான் பொருட்கள்னு போட்டிருக்காங்க. சரிங்களா? அடுத்து பாருங்க, விண்மீன் திரள். விண்மீன் திரள்னா என்ன? நம்ம ஆல்ரெடி நிறையா பார்த்துருந்தோம். நிறைய விண்மீன்களின் தொகுப்பு தான் விண்மீன் திரள்ன்ட்டு. புக் வைஸு தேரியும் மாறும். பாருங்க, தங்களுக்கு இடையே உள்ள கவர்ச்சி விசையில் பிணைக்கப்பட்ட லட்சக்கணக்கான விண்மீன்களை கொண்ட ஒரு தொகுப்பு. அடுத்து பாருங்க, ஃபோர்த் பாயிண்ட் பாருங்க, அண்டத்தின் பகுதி பொருட்கள் சூரிய குடும்பம். அதாவது அண்டத்தின் பகுதி பொருட்கள் என்னென்னு கேட்குறாங்க. சூரிய குடும்பம் மற்றும் விண்மீன்கள் மற்றும் விண்மீன் திரள்கள், அதான் அதோட பகுதி பொருட்கள். அடுத்து ராக்கெட். ராக்கெட்னா என்ன? ராக்கெட்னா மனிதர்களை அல்லது கருவிகளை பூமிக்கு அப்பால் விண்வெளிக்கு கொண்டு செல்வதற்காக சக்தி வாய்ந்த இயந்திரத்துடன் வடிவமைக்கப்பட்ட ஒரு விண்வெளி வாகனம். என்ன பண்றோம்? நம்ம பூமியிலேருந்து ஏதோ ஒரு பொருளையோ ஒரு மனிதனையோ நம்ம அனுப்பணும்னா இதுக்கு என்ன தேவைப்படுது? ஒரு வாகனம் தேவைப்படுது. நம்ம ரோட்டில் இப்போ போகணும்னா காரு, பைக்கை யூஸ் பண்ணுற மாதிரி வானத்துக்கு போகணும்னா என்ன பண்ணுறோம்? நம்ம ராக்கெட்டை யூஸ் பண்ணுறோம். இப்போ ஒரு ராக்கெட் இருக்குன்னா அதுக்கு என்ன பண்ணா 4 முக்கிய பாகங்கள் இருக்கு. என்னென்ன பாகம்னா கட்டமைப்பு, வழிகாட்டும் அமைப்பு, பணிச்சுமை அமைப்பு, உந்து விசை அமைப்பு. சரிங்களா? 4 அமைப்பு இருக்கு. அடுத்து பாருங்க, திரவ உந்து. திட உந்துன்னா என்னன்னா, நம்ம ராக்கெட் போகுதுல, இப்ப திரவ பெட்ரோலியம் சொல்றோம்ல, அது மாதிரி திட பொருளும் என்ன பண்ணுது? பயன்படுது நமக்கு ராக்கெட்ல எரிபொருளா. அடுத்து பாருங்க, இந்தியாவின் மிகவும் புகழ்பெற்ற ராக்கெட்டுகள். அப்ப என்னன்னா நம்மளோட இந்தியாவின் புகழ்பெற்ற ராக்கெட்டை பத்தி நம்ம தெரிஞ்சு வச்சிருக்கணும். அதுல என்னன்னா துருவ துணைக்கோள் செலுத்தும் வாகனம், அதாவது PSLV, polar satellite launch vehicle. அது மாதிரி புவிநிலை துணைக்கோள் செலுத்தும் வாகனம் அப்படின்னு ரெண்டு தான் இருக்கு. நம்ம மேக்சிமம் என்ன பண்ணுவோம், PSLV அதிகமாக யூஸ் பண்ணி பார்த்துருப்பீங்க, GSLV தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி திரவ எரிபொருள் என்னென்ன இருக்குன்னு பார்க்குறோம். திரவ எரிபொருள் நம்மளுக்கு ஸ்ட்ரெயிட்டாக கொஸ்டினாகவே கேட்கலாம், திரவ எரிபொருள் அப்படின்ட்டு. திரவ ஹைட்ரஜன் பயன்படுது மற்றும் ஹைட்ரசின் எத்தில் ஆல்கஹாலும் என்ன பண்ணுது? திரவ எரிபொருளாக ராக்கெட்டில் பயன்படுது. இந்த வாட்டி அதிகமாக எதிர்பார்க்கலாம் நம்ம. திண்ம எரிபொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா பாலியூரித்தீன் மற்றும் பாலிபியூட்டனைன். அடுத்து ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்க, இந்தியாவின் முதல் செயற்கைக்கோள் ஆரியப்பட்டா விண்ணில் செலுத்தியது. இது எந்த வருடம்ட்டு நமக்கு கமெண்ட் பண்ணுங்க. ஆல்ரெடி போன வீடியோ நீங்க பார்த்துருந்தீங்கன்னா அதுக்கோட ஆன்சரு சொல்லியிருப்பேன். கமெண்ட் நிறைய பேரும் பண்ணியிருந்தீங்க. இந்த வீடியோவுக்கும் மறந்துடாம கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து பாருங்க, 10வது, விண்வெளிக்கு சென்ற முதல் இந்தியர் யார்? விண்வெளிக்கு வந்து யார் முதல் முதல் சென்றாங்க, அங்கே யார் முதல்ல இறங்குனாங்க அப்படின்னா இருக்கு. நம்ம இந்தியா சார்பில் இருந்து முதல் முதலில் சென்றவர் யாருன்னா ராகேஷ் சர்மா. அவர் எந்த வருஷம் சென்றிருக்காரு? 1984 ஏப்ரல் 2ல. சரிங்களா? அடுத்து பாருங்க, சந்திராயன் 1. இப்போ வந்து சந்திராயன் 1 வந்து எப்போ ஆரம்பிச்சிருக்காங்க? 2008ல ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கடுத்து சந்திராயன் 2 ஆரம்பிச்சிருக்காங்க. சந்திராயன் 3 வர போயிடுச்சு. சந்திராயன் 2 3 முடிஞ்சு அடுத்து என்ன பண்றாங்க? அடுத்து நம்ம இன்னும் நிலா மட்டும் இல்லாம இப்போ செவ்வாய்க்கு நிறைய ராக்கெட்லாம் இது பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அதனால ஒவ்வொரு ராக்கெட்டுமே என்னென்ன இதுக்கு பயன்படுது, என்னென்ன செயற்கைக்கோள் எது எதுக்கு நம்ம பயன்படுத்துறோன்றதையும் பார்த்துப்போம். பாருங்க, சந்திராயன் 1 2008 அக்டோபர் 22 ஆந்திர மாநிலத்தில் உள்ள ஸ்ரீஹரிகோட்டாவிலிருந்து PSLV, என்ன சொன்னேன், போலார் சேட்டலைட் லான்ச் வெஹிக்கிள், அதுல ராக்கெட் மூலம் விண்வெளிக்கு செலுத்தியது. எங்க இருந்துன்னா ஸ்ரீஹரிகோட்டா. இந்த பிளேஸ் வந்து நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இது எங்க எந்த மாநிலத்தில் உள்ளதுன்னு கொஸ்டின் கேட்பாங்கப்பா, ஆந்திர மாநிலம். அடுத்து பாருங்க, உலகின் மிகச்சிறிய செயற்கைக்கோள் அது யார்? நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த பின்னாடி பாருங்க, ரிபாத் சாருக் என்ற பையன் தான் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, கண்டுபிடிச்சிருப்பாங்க. உலகின் மிகச்சிறந்த அது மாதிரி மிகச்சிறிய செயற்கைக்கோள். அது எவ்வளோ கிராம்னா 64 கிராம். அதுக்கு என்ன பேர் வச்சிருக்காங்க? கலாம் சாட். சரிங்களா? அந்த ரிபாத் சாருக்ன்றவன் 18 வயசு பையன் வந்துட்டு கரூர் பள்ளப்பட்டியை சேர்ந்த ரிபாத் ஷாருக். அடுத்து 2017 ஜூன் 22ஆம் தேதி என்ன பண்ணியிருக்காங்க? நாசா மூலமா அதை என்ன பண்ணியிருக்காங்கன்னா கலாம் சாட் வந்து ஏவிருக்காங்க. அடுத்து இந்தியாவின் முதல் கோள்களுக்கு இடையான விண்வெளி, இந்தியாவின் கோள்களுக்கு இடையான விண்வெளி திட்டம் மங்கள்யான். நம்ம என்ன பண்ணியிருப்போம்? நிலாவுக்கு அனுப்புனது சந்திராயன், அதே மாதிரி நம்ம செவ்வாய்க்கு அனுப்புனது மங்கள்யான். இந்தியாவின் முதல் கோள்களுக்கு இடையிலான விண்வெளி என்னன்னா, விண்வெளி திட்டம்னா மங்கள்யான். இதுக்கு பொருள் என்னன்னா செவ்வாய் வாகனம். நாம் இது எப்ப ஏவப்பட்டிருக்குன்னா இந்த இயர்ஸை பார்த்துக்கோங்க, 2013 நவம்பர் 5 ஏவப்பட்டிருக்கும். 2014 நம்ம இங்கே செவ்வாய் கோளை அடைஞ்சிருப்போம். அடுத்து பாருங்க, சூரியனிலிருந்து நான்காவதாக அமைந்துள்ள கோள் எது? செவ்வாய். சரிங்களா? அப்ப வந்து நம்ம ஆர்டர் வைஸே நம்ம படிச்சுக்கணும். சூரியன் இங்க இருக்குன்னு வச்சுங்களேன், ஃபர்ஸ்ட் என்ன இருக்குது? புதன், வெள்ளி, இது என்னது? புவி, செவ்வாய், வியாழன், சனி, யுரேனஸ். பாருங்க, நாலாவது கோளா அதான் சொல்லியிருக்காங்க இங்க. நான்காவதாக அமைந்துள்ள கோள் செவ்வாய். அதுக்கடுத்து புளூட்டோ இருக்குன்னாங்க, அதுக்கடுத்து அதை கேன்சல் பண்ணிட்டாங்க. சரியா? அடுத்து பாருங்க, சந்திராயன் 2 அது எப்ப ஏவப்பட்டதுன்னா 2019. அப்ப சந்திராயன் 1ன்னா எப்ப? 2008. உங்களுக்கான கொஸ்டின் என்னன்னா, சந்திராயன் 3 எந்த வருஷம் எந்த டேட்டு அப்படின்றதையும் இது பண்ணுங்க. கண்டிப்பா கொஸ்டின் வரும். ஆல்ரெடி நம்ம சந்திராயனை பத்தி நிறைய கொஸ்டின்லாம் கேட்டிருக்காங்க எல்லா எக்ஸாம், டிஎன்பிஎஸ்சியும் சரி, நிறைய ரிலேட்டடாக சென்ட்ரல் கவர்மெண்ட் சரி, ஸ்டேட் கவர்மெண்ட் சரி, எல்லாத்துலேயுமே கேட்கக்கூடிய கொஸ்டின் தான். அடுத்து பாருங்க, இந்திய விண்வெளி திட்டத்தின் தந்தை. இந்திய விண்வெளி திட்டத்தின் தந்தை யாருன்னா டாக்டர் விக்ரம் சாராபாய்.
டாக்டர் விக்ரம் சாராபாய். அடுத்து இந்திய விண்வெளி ஆய்வு நிறுவனத்தின் தலைவர், அதாவது இஸ்ரோவோட தலைவராக யார் இருந்தா? கைலாசம் வடிவு சிவன். நீங்க சிவன் ஆப்ஷன்ல இல்லை, நம்ம எல்லாருமே என்ன பண்ணியிருப்போம், சிவன் சிவன்னே பார்த்துருந்துருப்போம். அவங்களுக்கு என்ன சொல்றேன்னா கைலாசம் வடிவுன்ற அந்த பேரே தெரிஞ்சிருக்காது. அதனால தான் இந்த பேரை வச்சிருக்கோம், சிவனை வைக்காம கைலாசம் வடிவு சிவன். இப்ப யார் இருக்கிறாங்கன்னா இஸ்ரோவோட தலைவர் சோம்நாத் இருக்கிறாங்க. சரிங்களா? அடுத்து பாருங்க, அவரை இந்த சிவன் இருக்காருல்ல, அந்த சாரை என்ன சொல்லுவாங்கன்னா ராக்கெட் மனிதர் அப்படின்னு ஏன் சொல்றாங்கன்னா, ஒரே ஒரு ராக்கெட்ல இருந்து நம்ம என்ன பண்ணியிருப்பாரு, அதிகபட்சமா எவ்வளோன்னா 104 செயற்கைக்கோளை அனுப்பியிருப்பாரு. அதனால என்ன சொல்லியிருக்காங்கன்னா இவர் வந்து ராக்கெட் மனிதர்னு சொல்லியிருப்பாங்க. இப்ப ராக்கெட் மனிதர் யாருன்னு கேட்டா கரெக்டா ஆன்சர் பண்ணிடணும். அடுத்து பாருங்க, சந்திரன் இயற்கையில் பூமிக்கென உள்ள ஒரே ஒரு துணைக்கோள். சரிங்களா? புவியிலிருந்து சுமார் 3,84,400 கிலோமீட்டர் தொலைவும், விட்டம் எவ்வளவு இருக்கு பாருங்க, 3474 கிலோமீட்டர். அடுத்து நமக்கு எப்படி இஸ்ரோ இருக்கோ அது மாதிரி என்ன நமக்கு எப்படி இஸ்ரோ இருக்கோ அது மாதிரி என்ன அமெரிக்காவுக்கு என்ன இருக்கு, நாசா இருக்கு. National Aeronautics and Space Administration. Full form பார்த்துக்கோங்க. அமெரிக்காவின் வாஷிங்டன் நகரில் உள்ள புகழ்பெற்ற விண்வெளி ஆய்வு நிறுவனம். அடுத்து பாருங்க, நாசாவின் மிக புகழ்பெற்ற திட்டம்னா அப்போலோ. இந்த திட்டம் நம்ம எப்படி சந்திராயன் 1 2 3 அப்படின்னு போயிட்டு இருக்கோமோ அதே மாதிரி என்ன பண்றாங்கன்னா அவங்க அப்போலோ 1 2 3 அப்படின்னு கண்டினியூ பண்ணிட்டே இருப்பாங்க. அதுல பாருங்க, டோட்டல் மொத்தம் எத்தனை திட்டம் கொண்டு வந்திருக்காங்க, அது மாதிரி 17 திட்டம் இருக்கு. சரிங்களா? அப்போலோலேயே 17 திட்டம் வர கொண்டு வந்திருக்காங்க. அதுல மிகவும் புகழ்பெற்றது எதுனா அப்போலோ 8. முதன் முதலில் மனிதர்களை நிலவுக்கு அனுப்பியது. நம்ம என்ன பண்ணிடுவோம், இந்த ரெண்டுமே பார்த்துக்கணும், அப்போலோ 8ம் அப்போலோ 11ஐயும். ஏன்னு சொல்றேன்னு பாருங்க. அப்போலோ 8 என்பது முதன் முதலில் மனிதர்களை நிலவுக்கு அனுப்பிய திட்டம். சரிங்களா? ஆனா அப்போலோ 11 வந்து 11 மனிதர்களை, அப்போலோ 11 வந்துட்டு 11ல ஒரு மனிதர்களை நிலவில் தரையிறக்க செய்த திட்டம். இது எப்பனா 1969, அதாவது இஸ்ரோ தொடங்கிய ஆண்டு. நம்ம தொடங்கியிருப்போம், அவங்க அப்பயே என்ன பண்ணியிருப்பாங்க, நிலாவுக்கு மனிதர்கள் அனுப்பியிருப்பாங்க.
அடுத்து அப்போலோ 11 இருக்குல்ல, அப்போலோ 8ன்றது ஃபர்ஸ்ட் என்ன பண்ணியிருக்காங்கன்னா நிலாவுக்கு சென்றது. அப்போலோ 11ன்றது நிலாவுல இறங்குனது. அது யார் யாருன்னா நீல் ஆம்ஸ்ட்ராங், புஸ் ஆல்ட்ரின் மற்றும் மைக்கேல் காலின்ஸ் 3 பேர் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா நிலவுக்கு சென்றிருப்பாங்க. அடுத்து பாருங்க, கல்பனா சாவ்லா. கல்பனா சாவ்லா என்ன பண்ணியிருப்பாங்கன்னா 2 வாட்டி போயிருப்பாங்க விண்வெளிக்கு. கல்பனா சாவ்லா விண்வெளிக்கு சென்ற முதல் இந்திய விண்வெளி வீராங்கனை. முதல்ல என்ன பார்த்தோம் நம்ம, விண்வெளி வீராங்கனைன்னா ராகேஷ் சர்மா பார்த்துருப்போம். அது மாதிரி பெண்ணில் பார்த்தோம்னா கல்பனா சாவ்லா. அவங்க எந்த வருஷம் போயிருக்காங்கன்னா 1962 மார்ச் 17. அடுத்து பாருங்க, விண்வெளியில் பூமியின் 252 சுற்றுப்பாதைகளில் 104 மில்லியன் மைல்கள் பயணம் செய்துள்ளார். அவரோட சாதனையை தான் இதை பற்றி சொல்லியிருக்காங்க. அடுத்து சுனிதா வில்லியம்ஸ். இவங்க என்ன பண்ணியிருப்பாங்கன்னா விண்வெளியிலேயே நீண்ட தூரம் நடந்த பெண் என்ற சாதனை. அப்போ கொஸ்டின் எப்படி கேட்பாங்க, விண்வெளியை பற்றி மேக்சிமம் கொஸ்டின் நமக்கு அடிக்கடி ரிப்பீட் ஆகிட்டு தான் இருக்கு. விண்வெளியில் யார் ஃபஸ்ட்டு போனா, யார் நடந்தா, விண்வெளிக்கு ஃபஸ்ட்டு யார் சேட்டலைட் விட்டா, எல்லாமே ஒரு கொஸ்டின் வரும். இவங்க என்னன்னா விண்வெளியில் நீண்ட தூரம் நடந்த பெண். சரிங்களா? அடுத்து பாருங்க, சந்திராயன் என்பதற்கான பொருள் என்னன்னா நிலவு வாகனம். அதே மாதிரி மங்கள்யான். மங்கள்யான் எதுன்னு சொல்றோம், அது வந்து செவ்வாய், செவ்வாய்க்கு அனுப்புறதுனால செவ்வாய் வாகனம். அடுத்து பாருங்க, ராக்கெட் பயன்படும் தத்துவம் நியூட்டனோட 3ஆம் விதி. அவ்வளோதான்ப்பா. நம்ம இன்னைக்கு வந்துட்டு என்ன பண்ணிருக்கோம், அண்டம் மற்றும் விண்வெளி பார்ட் 2 பார்த்துருக்கோம். இன்னும் ஒரு பார்ட் 1 இருக்கு, அதோட நம்ம வீடியோவை முடிச்சுக்கலாம். டாபிக் வைஸாக நீங்களும் நம்மளோட சேர்ந்துக்கிட்டே மேற்கொண்டு படிச்சுட்டே வாங்க. நன்றி.